நெல்லை பாளை தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் அனைத்து துறைகள் மற்றும் தன்னார்வ சேவை அமைப்புகளுக்கான இவ்வாண்டு செயல்பாடுகளின் நிறைவு விழா கல்லூரியின் போப் பிரான்சிஸ் அரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த விழாவில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் இந்திய மற்றும் பிற நாட்டு மொழிகள் பற்றிய ஆய்விருக்கையின் புல முதன்மையரும் மொழியியல் துறை பேராசிரியருமான பேராசிரியர் எஸ் பிரபாகர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். முன்னதாக தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் இறைவணக்கம் இசைக்கப்பட்டு விழா ஆரம்பிக்கப்பட்டது. தூய சவேரியார் கல்லூரியின் இவ்வாண்டிற்கான மாணவர் தலைவர் மாணவர் ஆண்டனி ரெனித் வரவேற்புரை வழங்கினார். பின்னர் மாணவர் பேரவையின் செயலர் சுப்ரியா மாணவர் பேரவையிலிருந்து இவ்வாண்டு நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகளின் அறிக்கையினை வாசித்தார். பின்னர் மாணவர் பேரவையின் செயலர் சுப்ரியா மாணவர் பேரவையிலிருந்து இவ்வாண்டு நடத்தப்பட்ட நிகழ்ச்சியின் அறிக்கையினை வாசித்தார். கல்லூரியின் சுயநிதி பிரிவின் இணை முதல்வர் முனைவர் பி சேவியர் இன்னசென்ட் வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் கலைப்புலத்தை சார்ந்த துறைகளுக்கான அறிக்கை மாணவி வி பானுமதியால் வாசிக்கப்பட்டது. பின்னர் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் மரியதாஸ் எஸ் ஜே அடிகளார் பட்டமளிப்பு விழாவின் முதன்மை உரையினை வழங்கினார். தொடர்ந்து கல்லூரியின் அறிவியல் புலத்தை சார்ந்த துறைகளுக்கான அறிக்கை மாணவர் எஸ் ஆர் சிவராமகிருஷ்ணனால் வாசிக்கப்பட்டது. பின்னர் கல்லூரியின் செயலர் முனைவர் ஜி புஷ்பராஜ் எஸ் ஜே அடிகளார் விழாவில் வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்டம், தேசிய மாணவர் படை போன்ற மாணவர்களின் தன்னார்வ செயல்பாடுகளை வழிநடத்தும் சேவை அமைப்புகளுக்கான அறிக்கை மாணவிகள் பி பிரித்திங்கா மற்றும் ஜி சந்தோஷி ஆகியோரால் வாசிக்கப்பட்டது. பின்னர் தூய சவேரியார் கலைமனைகளின் அதிபர் முனைவர் we Henry Jerome S J அடிகளார் விழாவில் ஆசியுரை வழங்கினார். அதனை அடுத்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக மொழியியல் துறை பேராசிரியர் முனைவர் எஸ் பிரபாகர் சிறப்பு விருந்தினர் உரையாற்றினார். மாணவர் பேரவையின் மாணவர்களுக்கான துணைத் தலைவர் எஸ் மணிகண்டன் நன்றியுரை தெரிவித்தார். பின் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி முழுவதனையும் மாணவர் டிவிஎஸ்சி நரேந்திரன் மற்றும் மாணவி ஜி டி ஹரிபவஸ்ரீ ஆகியோர் தொகுத்து வழங்கினர். இந்நிகழ்ச்சி முழுவதனையும் மாணவர் டிவிஎஸ் சி நரேந்திரன் மற்றும் மாணவி ஜி டி ஹரிபவஸ்ரீ ஆகியோர் தொகுத்து வழங்கினர். இறுதியில் நாட்டுப்பண்ணுடன் விழா நிறைவுற்றது. நிகழ்வின் அனைத்து ஏற்பாடுகளையும் மாணவர் புல முதன்மையர் பேராசிரியர் முனைவர் எஸ் அலாஷியஸ் ஆல்பர்ட் மற்றும் மாணவியர் புல தலைவி பேராசிரியர் முனைவர் டி ஷமிலா ஜோசர் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
And my beloved students, you have been listening to the reports of arts and science, and you have another report on service organization. We have 27 departments and we have 28 service organizations. Imagine a College of Arts and Science over a period of 101 years has developed very many programs which are student focused and student friendly.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.